ஜெய. அசோக்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
பொன் போன்றது. அதிக நேரங்களை எடுக்காமல் அனைவருக்கும் ஒரு வணக்கத்தை கூறி, துணை இராணுவ படையிலே பணியாற்றி தேசிய பேரிடர் இயக்கம், நேஷனல் டிசாஸ்டர் ரெஃபரன்ஸ் ஃபோர்ஸ், அந்த ரிலீஃப் ஃபோர்ஸினுடைய இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய 50% அதிகமான நபர்களை ஹைதராபாத்திலே இருக்கக்கூடிய மத்திய தொழில் பாதுகாப்பு படையினுடைய கல்லூரியிலே தயார் செய்து விட்டிருக்கிறேன். 8 ஆண்டு காலங்கள் 1996இலிருந்து 2004 வரை மற்ற நாடுகளில் இருந்து கூட வந்திருந்தார்கள். பிலிப்பைன்ஸ், தைவான், ஸ்ரீலங்கா, மாலத்தீவு இது போன்றவர்கள் அவர்களை தயார் செய்துவிட்டு அவர்களுடைய நாட்டிலையும் ஏற்படக்கூடிய டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டை சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். மாஸ்டர் இன்ஸ்ட்ரக்டர் என்று சொல்வார்கள் அவர்களை. அவர்கள் போய் அங்கே இருக்கிறவர்களை தயார் செய்வார்கள். இன்று வயநாட்டிலே நடந்தவற்றின லாஸ்ட்டு வாரத்திலே நடந்ததில் கூட பயிற்சி பெற்ற 2-3 பேரை நான் டிவியிலே பார்க்க நேர்ந்தது. அந்த கடுமையான பணியின் காரணமாக 2003ஆம் ஆண்டு ஜனாதிபதியின் போலீஸ் பதக்கம் நான் பெற்றேன். அந்த ஜனாதிபதியாக கலாம் ஐயா அவர்கள் இருந்து அவர் வழியிலே செல்லக்கூடிய ராஜா ஐயா அவர்கள் என்னை ஒரு மனிதராக தேர்ந்தெடுத்து எனதுடைய சேவையை பாராட்டும் விதமாக அழைப்புதல் கொடுத்ததற்கு அவருக்கும் நன்றியை கூறி, எனது பின்னால் வரக்கூடிய எனது இராணுவ துணை இராணுவ படையினுடைய சகோதரர்களுக்கு வழிவிட்டு உங்களிடத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
2003ஆம் ஆண்டு மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் காவலராக சேர்ந்தார். இந்தியாவின் மிக பெரிய மின்சார உற்பத்தி நிலையமான ராமகுண்டம் சூப்பர் தெர்மல் பவர் ப்ராஜெக்டில் ப்ராஜெக்ட் பணியில் சேர்ந்தார். 1989இல் ஏற்பட்ட மிக பெரிய தீ விபத்தில் 36 மணி நேரம் தொடர்ச்சியாக தீயணைப்பு பணியாற்றி பல்வேறு மாநிலங்களுக்காக போராடியவர்.
உளவுத்துறையில் 3 ஆண்டுகள் பணியாற்றிய இவர் விருப்ப ஓய்வு பெற்று அறம் அறக்கட்டளை என்ற ஒரு சமூக அறக்கட்டளையை நிறுவி ஏழை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, கிராமப்புறங்களில் மருத்துவமனைக்கு செல்ல முடியாத வயதானவர்களை, மருத்துவமனைக்கே அவங்க போகாதவங்களை கூட யாருன்னு தெரிஞ்சிட்டாலே போதும், இவங்களாவே போய் வீட்டுக்கே போயிட்டு அவங்க என்ன உடம்பு சரியில்லை, எங்கே கூட்டு போகணும், அவங்களுக்கான சேவைகளை செஞ்சு அவங்களுக்கான மருந்து மாத்திரைகளை முதற்கொண்டு வாங்கி கொடுத்து வீட்டுக்கே கூட்டிட்டு போய் பத்திரமா விட்டுட்டு வராங்க. இத்தகைய சேவையை செய்து வரும் முன்னாள் தலைமை காவலர், மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் இருப்பவர் அசோக்குமார் ஐயா அவர்களை தன் குடும்பத்துடன் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.